அக்னி அக்னி ஆறை பாருங்க, எவ்வளோ வேகமாக ஊற்றி பாருங்க. அக்னி ஆறு. அக்னியை பொறுத்த வரைக்கும் குறையாத நீர், அக்னி பகவான் ஒரு நீர். பாருங்க எப்படி இருக்குன்னு. அக்னி எப்படி பாருங்க, வத்தாத நதி அக்னி நதி. இந்த அக்னி ஆறு எங்கேருந்து வருதுன்னா கீரனூர்லேருந்து நம்ம தஞ்சாவூர் மாவட்டம், அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து தஞ்சாவூர் மாவட்டம் வருது இந்த அக்னி ஆறு. இந்த அக்னி வந்து என்ன செய்யுது, கடல்ல கலக்குது. இந்த கடல்ல கலக்கிற நதி வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, இரண்டு ந அக்னி இங்கே ஒன்று சேர்ற இடம், இரண்டு நதி ஒன்று சேர்ற இடம். பாருங்க எவ்வளோ அழகா எவ்வளோ அதிசயமாக இந்த நதி வருது பாருங்க. இதுதான் பரிகாரம் பண்ற இடம். நூத்தி எட்டு சிவாலயம் இந்த அக்கினி ஓரத்துல வருது. இந்த நதிக்கு பேரு அக்கினி நதி. புரிஞ்சுக்கங்க. இது கலக்கிறது கடல்ல இரண்டு அக்கினி இருக்கிற இடம் தான் அது.